சிம்பிளாக ஈஸியாக ஜவ்வரிசி வச்சு ஒரு ரசமலாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கப் மாவு ஜவ்வரிசியாக பெரிய முத்தாக இருக்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. 2 வாட்டி கழுவிட்டு ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் ஊற வச்ச பிறகு நல்லா ஊறி வந்துடும். ஜாரில் எல்லா ஜவ்வரிசியும் சேர்த்துக்கிட்டு இது கூட 3 டீஸ்பூன் பால் பவுடர், 2 டீஸ்பூன் சர்க்கரை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சுற்று மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்று பாதியமாக அரைச்சி கையில் எண்ணெய் இல்லைன்னா தண்ணி தடவி இதை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 3/4 லிட்டர் பால் சேர்த்து அது ஒரு கொதி வந்ததும் 2 ஏலக்காய், கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பால் கொதித்து நல்லா திக்காகிற சமயத்தில் நம்ம தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா திக்காகிற நேரத்தில் நம்ம உருட்டி வச்ச ஜவ்வரிசி எல்லாத்தையும் இதில் சேர்த்து ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷத்துக்கு அதில் நம்ம எந்த கையும் வைக்காமல் அப்படியே வேக விடலாம். அதுக்கப்புறம் அது நல்லா டபுள் சைஸ் வந்த பிறகு அதில் நட்ஸு, நான் கொஞ்சம் மில்க் மேடு சேர்த்துக்கிறேன், நீங்கள் இல்லைன்னா விட்டுருங்க. மில்க் மேட் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சின்னதாக பால்ஸ் உருட்டிக்கோங்க. ஏன்னா இதை பாலில் போட்டோடனே நல்லா வெந்து டபுள் சைஸ் ஆகிடும். இதை நல்லா ஆறின பிறகு சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே சூவியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு அடிக்ட் ஆகிடுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நாம் 100 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிட்டோம். முகம் தெரியாத அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள்.